மக்களுக்காக வந்து சேவை செய்யும் ஒரு தலைவர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அங்க ஆளும்போது அந்த மாநிலத்தை வந்து ரொம்ப குட்டிச்சவரா ஆக்கி வச்சிருந்தாங்க. மோடி அவர்கள் வந்ததற்கு பிறகு பார்த்தோம்னா ஒன்லி வந்து மக்களுக்கு உண்டான டெவலப்மெண்ட் தான். இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி திட்டங்கள் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு உலகத்தவே வந்து இன்னைக்கு பிரமிப்பாக்கி வச்சிருக்காங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டில வந்த வருமானத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து மாநிலங்களுக்கே கொடுத்து அந்த மாநிலங்களோட வளர்ச்சியை கொண்டு வந்தாங்க. ரஷ்ய பிரதமர் புட்டின் பார்த்தோம்னா இந்தியாவுல போய் நீங்க தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு அவங்க நாட்டு இன்வெஸ்டர்ஸ்க்கு சொல்றாரு. ஏன்னா யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. ட்ரிபிள் தலாக்குல இருந்து இஸ்லாமிய பெண்களை பாதுகாத்ததாகட்டும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அவருக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்டு வணக்கங்கள். அதாவது நமக்கு நம்மளாம் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு தெரியல, இப்படி ஒரு பிரதமர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காங்க. மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம் நாட்டுக்கு கிடைச்சிருக்கும் பிரதமர் வந்து மிகவும் அற்புதமானவர். அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஊழல் இல்லாம தனக்குன்னு சொல்லி எதையுமே சேர்த்து வைக்காம, இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா ஆஹ் ஒரு வேற மாநிலத்துல ஒருத்தர் வந்து மோடி அவர்களுடைய செலவு என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இவர் வந்து தான் உண்ணும் உணவும் அவருக்கு உண்டான அஹ் மருத்துவ செலவையும் கூட தன்னுடைய சொந்த காசுலதான் வந்து செலவு பண்றாங்க. தான் வாங்கும் இன்னைக்கு பிரதமருக்கு வந்து ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பணத்துல இருந்து தான் தான் வந்து சாப்பிடுறாங்க, அந்த பணத்துல தான் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு இல்ல, மக்களுக்காக வந்து சேவை செய்யும் ஒரு தலைவர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இரண்டுல வந்து இவர் வந்து ஆர் எஸ் எஸ் ஆல் வந்து வளர்க்கப்பட்ட ஒரு நபர். இவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கும் பாஜகவில் இருக்கும் மிகப்பெரிய தலைவர்கள், திறமையான தலைவர்களை வந்து ஆர் எஸ் எஸ் வந்து உருவாக்கி கொடுத்திருக்கு. அதுல இருந்து வந்து ஒரு மகத்தான தலைவரை வந்து இந்த இந்திய தேசம் வந்து தேர்ந்தெடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மண்ணுக்குன்னு சொல்லி ஒரு மகத்துவம் இருக்கு, ஒரு மாண்பு இருக்கு, ஒரு பெருமை இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு பண்பாடு இருக்கு. அதுக்காகவே வந்து இந்த எத்தனை இதுக்கு முன்னாடி முகலாயர்கள் ஆகட்டும், சுல்தான்கள் ஆகட்டும், பிரிட்டிஷார் ஆகட்டும், அத்தனை பேரும் ஆண்டாலும் கூட இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் வந்து இப்ப வரைக்கும் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா போய்கிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த மண்ணுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இந்த மண் வந்து ஒரு நல்ல தலைவரை வந்து தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப பார்த்தோம்னா ஆர் எஸ் எஸ் ஆல் கொண்டு வரப்பட்ட நம்முடைய மோடி அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இரண்டுல ஆஹ் குஜராத்தினுடைய முதல்வராக வர்றாங்க. வந்ததற்கு பிறகு அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி வந்து இந்தியாவையே வந்து திரும்ப பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர்றாங்க. இதற்கு முன்னாடி காங்கிரஸ் அங்க ஆளும்போது அந்த மாநிலத்தை வந்து ரொம்ப குட்டிச்சவரா ஆக்கி வச்சிருந்தாங்க. இந்தியா முழுவதையுமே வந்து மற்ற நாடுகள் பார்வையில வந்து ஒரு தாழ்வாதான் நினைச்சாங்க. நீங்கெல்லாம் வந்து டாய்லெட் வெளியே போவீங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு கலாச்சாரம் இல்லை, உங்க வீட்டுகள்ல வந்து ஒரு டாய்லெட் இருக்காது, நீங்கெல்லாம் வந்து ஒரு பிச்சைக்கார நாடு, பாம்பாட்டி நாடு அப்படின்னு சொல்லி கேவலமா பேசினவங்க முன்னாடி குஜராத்தினுடைய வளர்ச்சி வந்து இந்தியாவை திரும்ப பார்க்க வச்சது. இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து நம் நாட்டின் பிரதமராக பதவி ஏற்கிறாங்க. பதவி ஏற்றதற்கு பிறகு ஒவ்வொரு குடியரசு தின விழாவிலையும் சுதந்திர தின விழாவிலும் வந்து மக்களுக்கு உண்டான நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி அறுபது வருஷம் வந்து காங்கிரஸ் ஆண்டது. அவ்வளவு பணத்தை வந்து ஒரு குடும்பமே வந்து இன்னைக்கு நம்முடைய தமிழக அரசு வந்து எப்படி ஒரு குடும்பமே வந்து ஆட்சி செஞ்சு அவ்வளவு பணத்தையும் அவங்க சுரண்டி வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி இங்க காங்கிரஸ் வந்து அவ்வளவு பணத்தை வந்து ஒரு குடும்பமே வந்து சுரண்டி வச்சிருக்கிறாங்க. இவர் நம் மோடி அவர்கள் வந்ததற்கு பிறகு பார்த்தோம்னா ஒன்னி வந்து மக்களுக்கு உண்டான டெவலப்மெண்ட் தான். இப்ப நார்த் இந்தியாவில எல்லாம் நிறைய இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க, மோடினா மாடர்ன் டெவலப்மெண்ட் இன் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மோடி மேல இப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு பற்று ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஏழை தாயின் மகன், அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டவங்க ம மத்தியில பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி திட்டங்கள் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு உலகத்தவே வந்து இன்னைக்கு பிரமிப்பாக்கி வச்சிருக்காங்க. ஏழைகள்கிட்ட வந்து முத பேங்க் அக்கௌண்ட்டே இருக்காது, எல்லாருக்கும் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு தாய் வந்து அடுப்பு ஊதி கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட இப்ப பார்த்தோம்னா பத்து கோடிக்கு மேற்பட்ட பெண்களுக்கு வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆறு லட்சம் கிராமங்களுக்கு வந்து ஃப்ரீ டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காரு. தண்ணீர் ஜல்ஜீவன் திட்டத்துல வந்து ஃப்ரீயாக வந்து தண்ணீர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஆஹ் காஷ்மீரை சொல்லலாம். காஷ்மீர்ல வந்து அறுபது வருஷம் அவங்க தான் ஆண்டானுங்க. இஸ்லாமிய அதிகமாக இருக்கும் மக்கள் கொண்ட ஒரு மாநிலம். அங்க பார்த்தோம்னா பாடி, அதாவது மலை மேல கூட குடிக்கிறதுக்கு குடி தண்ணீர் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்தியாவுல இந்த தண்ணீர் பிரச்சனையினால ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து சிறு சிறு வயசுலேயே வந்து ஆஹ் குழந்தைகள் திருமணம் அங்க அதிகமாக நடக்கும். அதே மாதிரி பலதார திருமணங்கள் நடக்கும். தண்ணி வந்து ஒருத்தவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து தண்ணி எடுக்க போவாங்க. அது மாதிரி இருந்தது. இப்ப அங்க அதிகமான குழாய் கனெக்ஷன் கொடுத்துட்டு அங்கேயுமே வந்து தண்ணீர் பிரச்சனையை வந்து தீர்த்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த அரசாங்கமுமே செய்யாதது எண்பது கோடி மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக ரேஷன் பொருட்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தோம்னா எத்தனையோ குடும்பங்கள் வந்து இன்னைக்கு வறுமையின் பிடியில இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில வந்து நாங்க வறுமையை ஒழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க. பட் இவர் செஞ்சு காமிச்சிருக்காங்க. மேக் இன் இந்தியா திட்டம், மேக் இன் இந்தியா திட்டத்துல பார்த்தோம்னா உள்நாட்டு பொருட்களுடைய உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி அதன் மூலமாக பெண்களுக்கு வந்து ஒரு வருவாயை ஏற்படுத்தி குடும்பத்தை வந்து ஒரு கடன் இல்லாத குடும்பங்களாக வந்து நிறைய குடும்பங்களை மாத்திருக்காங்க. பெண் தொழில் அதிபர்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. பேங்க்ல வந்து கேரண்டியே இல்லாம லோன் கொடுத்திருக்காங்க. இப்ப நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு வந்து பெரிய பெரிய அதிகமாக பணம் கொடுத்து செலவு பண்ண முடியாத குடும்பங்கள் கூட எல்லாத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு நபருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து காப்பீடு கொடுத்திருக்காங்க. ஃப்ரீ மெடிக்கல் மாதிரியேவும் மக்கள் மருந்தகம் கொண்டு வந்து ரொம்பவும் நமக்கே தெரியும் எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்குமே வந்து தள்ளுபடி விலையில வந்து ரொம்ப காஸ்ட்லியான மருந்துகளை கூட மோடி மெடிக்கல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மோடி மெடிக்கல்ல வந்து கொடுக்குறாங்க. இப்ப பார்த்தோம்னா அதாவது இந்தியா முழுவதுமே வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான உணவு உணவு அவங்களுடைய கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அதுகளை ஃபுல்லாவே வந்து அந்த பாரம்பரியத்தை வந்து மீட்டெடுத்திருக்காங்க. முதல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து பாஜகன்னு சொல்ல கூச்சப்படுவாங்க, அஹ் நெத்தியில பொட்டு வைக்க கூச்சப்படுவாங்க. பட் இவர் வந்ததுக்கு பிறகும் கோயில்களுடைய வளர்ச்சி வந்து அபரிமிதமான வளர்ச்சி. ராம் மந்திர கட்டினதுக்கு பிறகாகட்டும், அதற்கு நிறைய கோயில்களுக்கு அவங்க வாலண்டரியா போய் அந்த ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற அந்த ஸ்லோகன்ஸ் வந்து அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஜெய் ஸ்ரீராம் சொல்றதாகட்டும், ஜெய் கிருஷ்ணா, அந்த ஃபோன் பண்ணும்போது எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹலோம்பாங்க. இப்ப சமீப நாட்களாக பார்த்தோம்னா அது இப்ப ஜெய் குருதேவ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், இப்படி அவங்களுடைய இது மாதிரி அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதெல்லாம் பார்த்தோம்னா மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு அந்த நம்ம சொல்ல கூச்சப்படுறதும் கூச்சப்பட்டவங்க கூட இன்னைக்கு வந்து தைரியமாக வந்து தன்னுடைய மதத்தின் மேல வந்து ஒரு பிடிப்பு வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இப்ப மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு இந்த பதினாலு வருஷம் பார்த்தோம்னா குண்டு வெடிப்புகள் இல்லை, ஜாதி கலவரங்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, ஓரளவுக்கு இணக்கமான சூழ்நிலை வந்து இந்தியாவுல போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். லாஸ்டா வந்து மிகவும் துக்ககரமான விஷயம் பெகல்காம் தாக்குதல். அதற்கு முன்பு வரை பார்த்தோம்னா உரியாகட்டும், பாலகோட் இந்த தாக்குதலுக்கு வந்து உடனடியாக வந்து பதில் தாக்குதல் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மனுஷருக்கு என்னை அடிச்ச உன்னை நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொல்றது மாதிரி தான். அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்றாரு, என்னைய எங்களை வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணேன்னா உன்னை தூக்கி, அதாவது செத்து புதஞ்சு மண்ணுக்குள்ள கிடந்தா கூட உன்னை தூக்கி கொண்டு வந்து மறுபடியும் அடிப்போம்டா, அதாவது மறுபடியும் உன்னை போடுவோம்டா அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி பக்கத்துல இருக்கும் பாகிஸ்தான் வந்து நமக்கு எப்ப பார்த்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள சொன்னது உங்களை நான் பிச்சை எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இது எப்படி ஒரு ஒரு நாட்டின் பிரதமர் இன்னொரு நாட்டை வந்து உன்னை நான் பிச்சை எடுக்க வைப்பேன் எப்படி சொல்றாரு, என்ன செய்வாருன்னு தெரியல. ஆனா நம் நாட்டுல வந்து பணம் மதிப்பிழப்பை கொண்டு வந்தாரு. ஆக்சுவலா பார்த்தா நம் நாட்டுக்கு கொண்டு வந்தது அந்த நாடை பிச்சைக்கார நாடா மாத்திருக்காரு. கிட்டத்தட்ட நம்முடைய பணத்தை அந்த நாடு யூஸ் பண்ணி அங்கிருந்து கள்ள நோட்டுகளை அடிச்சு நம் நாட்டுக்குள்ள புழக்கத்துல விட்டாங்க. அப்பெல்லாம் அதாவது பணம் மதிப்பிழப்பிற்கு முன்னாடி பார்த்தோம்னா எல்லாத்தையுமே வீட்டுல வந்து நல்ல பணம் புழங்கும், எல்லாருமே வந்து சேவிங்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. ஆனா இந்த இந்த பணம் மதிப்பிழப்பிற்கு பிறகு பார்த்தோம்னா பாகிஸ்தான் சுத்தமா ஒண்ணும் இல்லாம தொடச்சு போட்டுட்டாரு. அதெல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய விஷயம். நம் நாடு வந்து இப்ப அதற்கு பிறகு பார்த்தோம்னா நல்ல குரோத்ல மேல போய்கிட்டு இருக்கும். பதினோராவது இடத்துல இருந்த நம்முடைய இந்திய பொருளாதாரம் இன்னைக்கு நாலாவது இடத்துல இருக்கு. நம்மளுடைய ஜிடிபி வந்து கிட்டத்தட்ட இப்ப எட்டு பர்சன்ட் வந்திருக்கு. உள்நாட்டு உற்பத்தி கூடியிருக்கு. அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்காரு. அதிகமான ஸ்டார்ட் அப்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரிஜிஸ்டர் பண்ண ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் மட்டுமே இருக்கு, இப்போ வரைக்கும் இருக்கு. இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாதது எவ்வளவு தொழில்கள் இருக்கும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியில வந்த வருமானத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து மாநிலங்களுக்கே கொடுத்து அந்த மாநிலங்களோட வளர்ச்சியை கொண்டு வந்தாங்க. அதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு அவங்க மத்திய அரசு ஜிஎஸ்டி எடுத்து அதுல பார்த்தோம்னா ரோடு, ட்ரெயின் கொடுத்துருக்காங்க, நிறைய டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்தந்த மாநிலத்துக்கு என்ன தேவைன்னு சொல்லி பார்த்து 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 செஞ்சிருக்காங்க. ஆனா பார்த்தோம்னா மற்ற இன்னைக்கு வாரம் நம்ம தமிழ்நாடாகட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒண்ணுமே கொடுக்கல ஒண்ணுமே கொடுக்கலன்னு ஒரு பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பார்த்தோம்னா ரீசன்ட் ரீசெண்டா வரப்போகும் தீபாவளிக்கு முன்னாடியே வந்து ஜிஎஸ்டி நானூறு பொருட்களுக்கு வந்து ஜிஎஸ்டியினுடைய அந்த வரியை கம்மி பண்ணி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்குமே வந்து வரியை குறைச்சிருக்காங்க. மக்களுக்கு ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு சலுகைகளை கொடுத்து அதாவது அந்த அதனுடைய மகத்துவத்தை வந்து புரிய வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பெண்களுக்கு என்ன தேவை, ஒரு கூட பிறந்த அண்ணனாகட்டும் அப்பாவாகட்டும் மகனாகட்டும் நம் தாய்மார்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் வந்து நம் பாரத பிரதமர் வந்து ஒவ்வொரு தடவையுமே நினைக்கிறாங்க. இப்ப நம்ம ஃப்ரீ கேஸ் கனெக்ஷன் கொடுக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா இது எப்படி சக்சஸ்ஃபுல் ஆகும், இவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுமான்னு நினைச்சவங்க மத்தியில இன்னுமே அது வந்து ரன்னிங்ல இருக்கு. எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஜாதி மதம் பேதம் பார்க்காம மத பாகுபாடுகள் இல்லாம அத்தனை பேருக்குமே பார்த்தோம்னா ஃப்ரீயாக வீடு, மானியத்துல வீடு கட்டி கொடுக்குறாங்க. இப்படி நிறைய திட்டங்கள் வந்து ஒவ்வொன்றும் இன்னும் குறிப்பா பார்த்தோம்னா உலகத்திலே யாருமே செய்ய முடியாத சாதனை வந்து நம்முடைய டிஜிட்டல் பேமெண்ட். அது வந்து உண்மையிலே எந்த நாடுமே வந்து இது வரைக்கும் இல்லை, பேங்க் டு பேங்க் தான் இருக்கும். பட் இப்ப பார்த்தோம்னா இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் கூட பார்லிமெண்ட்ல கேலி பண்ணாரு, ஒரு காய்கறி விற்கிறவன் எப்படி வந்து பேங்க் அக்கௌண்ட் வைப்பான் அப்படின்னு சொல்லி. அப்ப ஆனா அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா டிஜிட்டல் பேமெண்ட் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியும் அத்தனை பேருக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ஐநூறு ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இல்லாத எத்தனையோ பேர் கூட இன்னைக்கு ஃப்ரீ அக்கௌண்ட் மூலமாக மணி டிரான்சாக்ஷன் பண்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு பல லட்சம் கோடி ரூபாய் வந்து நம் இந்திய நாடு வந்து இன்னைக்கு டிரான்சாக்ஷன் பண் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்லி வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட் மட்டுமே. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டை மற்ற நாடுகளுமே வந்து கேட்டு அந்த நம்மளுடைய பேங்கையும் அந்த நாட்டு பேங்க் வந்து டைப் பண்ணி இன்னைக்கு டைரக்டாகவே வந்து டிஜிட்டல் பேமெண்ட் நாடு டு நாடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இத்தனை வருஷமா அறுபது வருஷமா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த காங்கிரஸ்காரங்கன்னு தோணுது. ஒரு பதினோரு வருஷம் தான் ஆகுது. அதுல முதல் நான் முதல் அஞ்சு வருஷம் காங்கிரஸ்காரங்க செஞ்ச தப்புகளை வந்து இவங்க திரும்ப செய்யாம இருந்தது. அதற்கடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துல பிறகுதான் இவர் ஒவ்வொரு டெவலப்மெண்டா கொண்டு வர்றாங்க. மக்களுக்கு வந்து நல்லா புரிய வச்சுட்டாரு, நம் நாடு வந்து இந்த அளவுக்கு வந்து இன்னும் மேல கொண்டு போகணும் அப்படின்ட்டு. ஆஹ் அடிக்கடி எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம் அவர் சொன்னதுல வந்து, இது வந்து வெறும் ட்ரையல் தான், இன்னும் மெயின் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல சொன்னதாகட்டும், அதெல்லாம் நான் யோசிப்பேன். என்கிட்ட ஆயிரம் வருஷத்துக்கு பிளான் இருக்கு அப்படிங்கிறாரு. இந்த ஆயிரம் வருஷத்துக்கு பிளான் என்னவாக இருக்கும்? அதாவது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு கண்டிப்பாக அவர்கிட்ட ஏதோ பிளான் இருக்க போய்தான் ஒரு தைரியமாக சொல்ல முடியுது. இப்ப அப்ப என்ன இன்னும் என்ன பண்ணுவாருன்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல தான் இப்ப லாஸ்ட் டைம் எல்லாம் பார்த்தோம்னா அரசியல்வாதிகள் வந்து ஊழல் பண்ணி தவறு செஞ்சு ஜெயிலுக்கு போனா அடுத்து அவங்க வந்து எலெக்ஷன்லயே நிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப நல்ல நல்ல அதை எப்படி சொல்றதுன்னா செருப்படி அடிச்ச மாதிரி இருக்கும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்குமே வந்து. ஏன்னா அடுத்து தப்பு செய்ய வந்து அவங்க பயப்படுவாங்க. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக தனக்குன்னு எதுவும் செஞ்சுக்காக என் நாடு என் மக்களுக்காக வந்து நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமர் கோயில் கொண்டு வந்தாங்க. ராமர் கோயில் கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி மட்டுமே மிகவும் அபரிம அபரிமிதமான வளர்ச்சி. கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா முந்நூறு கோடி ரூபாய் வந்து ராமர் கோயில்ல இருந்து டாக்ஸ் மட்டுமே கட்டியிருக்காங்க. அதெல்லாம் நினைச்சே பார்க்கல யாருமே. எல்லாரும் வந்து ஒரு மாதிரி நினைச்சாங்க, என்ன பெரிய கோயில் கோயிலுன்ட்டு. ஆனா இன்னைக்கு இந்த கோயிலினுடைய வருமானம், அந்த ஸ்டேட்டுக்கு வருமானம் எத்தனை பேருக்கு வந்து வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர்களுக்கு வந்து தொழில் முனைவோர்களா ஆக்கியிருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நிறைய பெண்கள் வந்து தொழில் அதிபர்களா ஆகியிருக்காங்க, லட்சாதிபதிகளா ஆகியிருக்காங்க, கோடீஸ்வரங்களா ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒடிசா மாதிரி, ஒடிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாதிரி இருக்கும் பழங்குடிகள் அதிகமாக இருக்கும் மக்கள்கிட்ட வந்து இதை விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் அந்த மக்கள் இன்னைக்கு சம்பாரிச்சு அவங்க நான் அவங்க மாநிலத்தில் இருக்கும் பொருட்களை வந்து இன்னைக்கு ஏற்றுமதிக்கு கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக நம் பாரத பிரதமருடைய செயல்பாடுகள் வந்து ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லணும். அஹ் மற்ற நாடுகளினுடைய தலைவர்கள் வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து மதிக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக யாருமே வந்து நம்ப முடியாத அளவு. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் வந்து நம் பாரத பிரதமர்ல ரொம்பவும் மரியாதையும் பாசமும் வச்சிருக்காங்க. அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல பாண்டிங்கா தான் இருக்கும். ரஷ்ய பிரதமர் புட்டின் பார்த்தோம்னா இந்தியாவுல போய் நீங்க தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு அவங்க நாட்டு இன்வெஸ்டர்ஸ்க்கு சொல்றாரு. ஏன்னா யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. நம் நாட்டுக்கு வந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட், இந்தியாவில இருந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கணும்னு பாக்குற இடத்துல நீங்க இந்தியாவில போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதை பார்த்துட்டு இன்னைக்கு மற்ற நாடுகளுமே வந்து நம் நாட்டுல அதிகமாக இன்வெஸ்ட் பண்றாங்க. காஷ்மீர்ல பார்த்தோம்னா அரப் கண்ட்ரிஸ் எல்லாமே நல்லா இன்வெஸ்ட் பண்ணி மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் கரோர் அதுக்கு மேலதான் ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இருக்கு. காஷ்மீர்ல ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை நீக்கினதாகட்டும், அதற்கு பிறகு காஷ்மீரினுடைய வளர்ச்சி வந்து மிகவும் அபரிமிதமான வளர்ச்சி. அந்த காஷ்மீர்ல தீவிரவாதிகள் இருக்காங்க பயந்துட்டு இருந்தவங்க மத்தியில ஜி செவன் நடத்தி அதுவும் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி உலகத்தவே வந்து திரும்பி பார்க்க வச்சாங்க. அங்க நடக்கிற எலெக்ஷனை மற்ற நாடுகள் வந்து இந்தியாவுல வந்து எப்படி எலெக்ஷன் நடக்குது, குறிப்பாக காஷ்மீர்ல எப்படி எலெக்ஷன் நடக்குதுன்னு சொல்லி வந்து பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நம் இந்தியாவில் நடக்கும் பார பாராளுமன்ற எலெக்ஷனை உலகத்துல இருக்கும் அத்தனை பேரும் வந்து ஒரு ஜனநாயக நாடு, நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஜனநாயக நாட்டுல எப்படி எலெக்ஷன் நடத்துறாங்கன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போனாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு உலகிலேயேவும் மிகப்பெரிய கட்சி பாஜக, மிகப்பெரிய அஹ் தொண்டர்களை அதாவது அடிப்படை உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாஜக. கிட்டத்தட்ட பதினான்கு கோடி உறுப்பினர்களுக்கும் மேல இருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. மக்களவையில மட்டுமே இருநூற்றி நாற்பது எம்பிஸ் இருக்கிறாங்க. இப்படி அவங்களுடைய ஒரு வளர்ச்சி பார்த்தோம்னா டே பை டே டே, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து மேலதான் போய்கிட்டு இருக்கு. கிராஃப் மேல மேலதான் போய்கிட்டு இருக்கு. அது வந்து இனி சாத்தியமே இல்லை கீழே வர்றதுக்கு. இன்னும் பார்த்தோம்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு, ஒரு ஒற்றுமை ஏற்பட்டிருக்கு. ஆஹ் இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து மோடிக்கு வந்து எதிரானவர்கள் அப்படிங்கிற பிம்பத்தை வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன் உடைச்சிருக்கு, ஹரியானா எலெக்ஷன் உடைச்சிருக்கு, அஸ்ஸாம் எலெக்ஷன் உடைச்சிருக்கு. அஸ்ஸாம் இருபத்தெட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் கொண்ட மாநிலம். இன்னைக்கு அங்க இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து ரோஹிங்கியன்ஸையும் பங்களாதேஷிகளையும் பாகிஸ்தானிகளையும் அடிச்சு விரட்டுற அளவுக்கு வந்து டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. முந்தா நாள் வந்து அஸ்ஸாம் போயிருக்காரு. அந்த கொட்டு மலை மணிப்பூர்ல மணிப்பூர் சாரி மணிப்பூர் போயிருக்காங்க. அந்த கொட்டு மலையிலும் அந்த மக்கள் எல்லாருமே வந்து நம் பாரத கொடியை கையில ஏந்திக்கிட்டு மோடி அவர்களை வந்து வரவேற்கிறதுக்காக நிக்கிறாங்க. அவர் மோடி அவங்க ஃபேஸை பார்க்கும்போது ஒரு வருத்தமாவும் தெரியுது, ஒரு மாதிரி இருக்கு. அவர் நினைக்கலாம் இல்லையா, இந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு. இத்தனை இதுக்கு முன்னாடி வந்த பிரதமர்கள் எல்லாருமே வந்து தான் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இதை வந்து ரஜத் சர்மா கேட்கிறாரு. உங்களுக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் கேட்கறாங்க, உங்களுக்கு ஒருத்தர் நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் கேட்கிறாரு ஒரு இன்டர்வியூல, அதாவது உங்களுக்கு குடும்பம் இல்லை, குழந்தைகள் இல்லை, மற்றவங்க பார்த்தோம்னா அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு குழந்தைகள் இருக்காங்க, பேரம்பேத்தி பெரிய குடும்பம், அவங்கெல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, உழைக்கிறாங்க, நீங்க யாருக்காக இவ்வளவு உழைக்கிறீங்கன்னு. அதுக்கு நம் பிரதமர் நல்ல பதில் சொன்னாரு. அவங்க குடும்பம் வந்து ரொம்ப சிறுசு, ஏழு பேர் எட்டு பேர் இருக்காங்க, என் குடும்பம் பெருசு, என் குடும்பத்துல நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க, நான் எப்படி சும்மா உட்கார முடியும், நான் இன்னும் உழைக்கணும், எனக்கு டைம் பத்தல அப்படிங்கிறாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து எந்த பிரதமருமே இது வரைக்கும் சொல்லல. சொல்லு மட்டும் இல்ல, செயலிலும் செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஆஹ் ட்ரெயின் ஆகட்டும், போர்ட் ஆகட்டும், ஏர்போர்ட் ஆகட்டும், ஐஐஎம் ஆகட்டும், ஐஐடி ஆகட்டும், எல்லாமே வந்து இந்த பதினோரு வருஷத்துல வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் டபுள் ஆயிருக்கு. நம் தமிழ்நாட்டுலதான் பார்த்தோம்னா இங்க அடிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாம் மறைச்சிட்டு வர்றதுல ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இன்னும் நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மீடியாவும் வந்து துணை போகுது. பட் இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு இல்லை. இன்னைக்கு இது சோசியல் மீடியா காலம். மக்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கிறாங்க யார் என்ன செய்யறாங்க அப்படின்ட்டு. என்னட்டே நிறைய லேடிஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எப்ப அந்த மோடி நல்லது தானே செய்யறாரு, இதெல்லாம் ஏன் நம்மகிட்ட எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன் தப்பு தப்பா காமிக்கிறாங்கன்னு எத்தனையோ லேடிஸ் கேக்குறாங்க. அப்ப நான் இந்த சேனலை பாக்காதீங்க, ஒரே வார்த்தை, இப்படிப்பட்ட சேனல்களை நீங்க பாக்காதீங்க. அவங்க வந்து நம் பிரதமர் செய்யறதை வந்து வெளியே காமிச்சு நம்ம அவர் அவங்களுக்கு ஓட்டு போ போட்டுருவோம் அப்படின்னு பயந்துகிட்டு நம்மகிட்ட பூராமே பொய் செய்தியை சொல்றாங்க. இதை கண்ட்ரோல் பண்ணலாம், பட் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது மட்டும் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டா கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து பார்க்காமையாவது இருப்பாங்க. நல்ல விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு. இப்ப இந்த சோசியல் மீடியாவில பார்த்ததுக்கு பிறகுதான் நிறைய மக்களுக்கு நம் பாரத பிரதமர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வெளியே தெரியுது. இன்னொன்னு குறிப்பாக சொல்லணும்னா வருங்கால பிரதமர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த பிம்பத்தை உடைச்சாரு. மோடி ஐயா மேல இருக்கும் அந்த கரும்புள்ளிய என்னமோ ஒரு பெரிய பேயி கொலகாரன்னு சொல்லி நம்ப வச்ச இடத்துல இன்னைக்கு அதை ஃபுல்லா பிரேக் பண்ணி மோடி அவர்கள் வந்து நம் நாட்டுக்கு இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்ததுல கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஆஹ் இனிமேல் வந்து இப்படி ஒரு பிரதமர் நமக்கு கிடைப்பாராங்கிறது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு டவுட். ஆனா இவரை விட நாட்டை நேசிக்கும் ஆட்களை ஆர்எஸ்எஸ் வந்து உருவாக்கி கொண்டு இருக்கு. அடுத்து வரும் யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், ஹேமந்த விஸ்வ சர்மாவாகட்டும், எல்லாருமே வந்து நம் நாட்டையும் நாட்டு மக்களையும் பிரிவினை இல்லாம வந்து ஒண்ணு சேர்த்து நேசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி நம் நாட்டை கண்டிப்பாக நேசிக்கணும். நம் நாடுதான் நமக்கு முக்கியம், அதற்கு பிறகுதான் மற்றது எல்லாமேவும். நம்முடைய பாரத பிரதமர் வந்து இன்னும் நமக்கு வந்து நம்மளால வந்து வாழ்த்த முடியாது, பட் நம்ம கண்டிப்பாக நான் வணங்குறேன். நம் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இன்னும் நிறைய நல்லது செய்யணும், மக்களுக்கு வந்து இன்னும் நிறைய புரிதல் ஏற்படணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீ வரும் இன்னும் அடுத்து வரும் எலெக்ஷன்லையுமே இன்னும் மக்கள் வந்து எப்படி வடநாட்டுல வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஒற்றுமையாக இருந்து அடுத்த முறையும் ஆஹ் பாஜக ஆட்சி நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அதாவது நான்காவது முறையாகவும் ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்குறாரு. அதுதான் மற்ற பக்கத்துல இருக்க பாகிஸ்தான்லாம் இன்னைக்கு பார்த்தோம்னா அவங்க செலிப்ரேட் பண்றாங்க மோடி அவர்களுடைய பர்த்டேவை. அவங்க சொல்றாங்க மூன்று முறை வந்து கண்டினியூவா ஒரு பிரதமர் இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூன்று வருஷம் கூட யாருமே ஃபுல்ஃபில் பண்ணதே இல்லை. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதுக்கடையில ராணுவ ஆட்சி வந்துடும், இங்கிட்ட தீவிரவாதி எல்லாம் பிடிச்சிருவாங்க. நம் நாட்டுக்குள்ள தீவிரவாதி இன்னைக்கு வர பயப்படுறான், வந்தோம்னா அடுத்த அவ்வளவு நம்மளை காலி பண்ணி ஒண்ணுமில்லாம செஞ்சிடறாங்க அப்படின்ட்டு எவ்வளவோ விஷயங்கள் ஆகட்டும். இஸ்லாமியர்களுக்கு வந்து செஞ்ச நிறைய விஷயங்கள் வந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது காஷ்மீர் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்தது. ட்ரிபிள் தலாக்குல இருந்து இஸ்லாமிய பெண்களை பாதுகாத்ததாகட்டும், இஸ்லாமியர்கள் தானே இவங்க எக்கேடு கெட்டு போனா என்னன்னு சொல்லி நினைக்கல. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவர் ஒரு ஹிந்து, அவருடைய மதத்தையும் தன்னுடைய மக்களை மட்டுமே அரவணைச்சு போகாம இஸ்லாமியர்கள் வந்து என்ன கஷ்டப்படுறாங்க, குறிப்பாக பெண்களை வந்து கேப்சர் பண்ணிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். பட் இங்க ட்ரிபிள் தலாக்கை பத்தி தமிழ்நாட்டுல அதிகமாக தெரியாததுனால இன்னும் ஒரு விழிப்புணர்வு இல்லை. பட் நார்த் இந்தியால வந்து ட்ரிபிள் தலாக்குக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. இப்போ வக்ஃப் போர்டுல வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. வக்பு பை யூசரை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் பண்ணல. கண்டிப்பா இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம்தான். வக்புனால இஸ்லாமியர்களுக்கு வந்து எந்த விதமான நல்லதுமே நடக்கல. ஒரு இரநூறு குடும்பம் மட்டும்தான் இந்தியாவுல நல்லா இருக்கு. மத்த அவங்க இரநூறு குடும்பத்துல மட்டும்தான் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வசதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பட் இவ்வளவு மாற்றங்கள் வரும்போது உரியவர்கள்ட்ட அவங்களுடைய சொத்து போய் சேரட்டும். நிறைய கோயில்கள், நிறைய கவர்மெண்ட் சொத்துக்களை வந்து வக்ஃப் போர்டு வந்து கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அது சம்வித்வா அப்படிங்கிற ஸ்கீம் கொண்டு வந்து இந்தியா ஃபுல்லா சர்வே பண்ணி அவங்கவுங்கள்ட்ட அவங்களுடைய சொத்துக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகவும் நல்ல விஷயம்.
ட்ரிபிள் தலாக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு இஸ்லாமியருமே வந்து கண்டிப்பாக மோடி அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். சப்கா சாத் சப்கா விகாஸ், ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சி நம் நாட்டினுடைய வளர்ச்சின்னு சொன்னதாகட்டும், வசுதேவ குடும்பகம், உலகம் முழுவதுமே வந்து ஒரே குடும்பம்னு சொல்றதாகட்டும், இது வந்து போருக்கான நேரம் இல்லை, இது அமைதிக்கான நேரம், ஒவ்வொரு நாடும் வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் புதின் போய் யாருமே பேச முடியாது, ஆனா இவர் எதனால் ஒண்ணு எனக்கு போன் பண்ணு அப்படின்னு சொல்றாரு ஸ்காட் மீட்டிங்ல. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய விஷயம்தான். இப்படி நம்முடைய இந்தியாவை வேற இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாரு. ஒவ்வொரு நாடும் இன்னைக்கு வந்து இந்தியா இல்லாம உலகமே இல்லைங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு உயர்வான இடத்துக்கு நம் பாரத பிரதமர் கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக நம் ஒவ்வொரு வந்து பெருமைப்பட வேண்டிய தருணம் இது. நமக்கு ஒரு நல்ல பிரதமரை வந்து இந்த நாடு கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. மீண்டும் நம்முடைய பாரத பிரதமருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர் இன்னும் நல்லா இருக்கணும். நம் நம் மக்களுக்காக அவர் நிறைய செஞ்சிருக்காரு, நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்காரு, இன்னும் செய்வாரு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.